எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். தோல்விகளை கண்டு தம்பி கலங்கக்கூடாது, தோல்விகளை கண்டு தம்பி கலங்கக்கூடாது, தொடர்ந்து வரும் வெற்றிகளால் மயங்கக்கூடாது. அனுபவமே நமக்கு ஒரு வெற்றி தானடா, இதை அறியாமல் நடந்து கொண்டால் தோல்விதானடா. அனுபவமே நமக்கு ஒரு வெற்றி தானடா, இதை அறியாமல் நடந்து கொண்டால் தோல்விதானடா. தோல்விகளை கண்டு தம்பி கலங்கக்கூடாது, தொடர்ந்து வரும் வெற்றிகளால் மயங்கக்கூடாது. இருக்கும் வரை போராடி எதிர் நீச்சல் போடு, எல்லாம் உனக்கு கை கொடுக்கும் சந்தோஷமாய் பாடு. இருக்கும் வரை போராடி எதிர் நீச்சல் போடு, எல்லாம் உனக்கு கை கொடுக்கும் சந்தோஷமாய் பாடு. கடல் அளவு துன்பம் வரும் கலங்காதடா, கடல் அளவு துன்பம் வரும் கலங்காதடா. கையளவு கிடைத்தாலும் மறக்காதடா, கையளவு கிடைத்தாலும் மறக்காதடா. தோல்விகளை கண்டு தம்பி கலங்கக்கூடாது, தொடர்ந்து வரும் வெற்றிகளால் மயங்கக்கூடாது. எந்த நேரம் எது கிடைக்கும் எனக்கு உனக்கு தெரியுமா? எது வந்தாலும் கை கொடுக்கும் உனக்கு புரியுமா? எந்த நேரம் எது கிடைக்கும் உனக்கு தெரியுமா? எது வந்தாலும் கை கொடுக்கும் உனக்கு புரியுமா? என்ன ஆட்டம் போட்டாலும் கிடைப்பது கிடைக்கும், என்ன ஆட்டம் போட்டாலும் கிடைப்பது கிடைக்கும். என்ன பாடுபட்டாலும் போட்டதை முளைக்கும், என்ன பாடுபட்டாலும் போட்டதை முளைக்கும். தோல்விகளை கண்டு தம்பி கலங்கக்கூடாது, தொடர்ந்து வரும் வெற்றிகளால் மயங்கக்கூடாது. மனம் கலங்கி மனம் உருகி நின்று விடாதே, மறுபடியும் முயற்சி பண்ணு மனம் கலங்காதே. மனம் கலங்கி மனம் உருகி நின்று விடாதே, மறுபடியும் முயற்சி பண்ணு மனம் கலங்காதே. வெற்றி உன்னை தேடி வரும் ஜெயிப்பது உறுதி, வீண் பேச்சை கேட்டு நின்றால் தோற்பது உறுதி. வெற்றி உன்னை தேடி வரும் ஜெயிப்பது உறுதி, வீண் பேச்சை கேட்டு நின்றால் தோற்பது உறுதி. தோல்விகளை கண்டு தம்பி கலங்கக்கூடாது, தொடர்ந்து வரும் வெற்றிகளால் மயங்கக்கூடாது.
நெடுநாள் பட்ட துன்பமெல்லாம் ஒரு நாள் வெற்றி, நெடுநாள் பட்ட துன்பமெல்லாம் ஒரு நாள் வெற்றி. அதை நிரந்தரமாய் செய்தால்தான் அதுவே ஒரு பக்தி, அதை நிரந்தரமாய் செய்தால்தான் அதுவே ஒரு பக்தி. காலம் ஒரு நாள் கை கொடுக்கும் கவலைப்படாதே, உன் கடமைக்கொரு தீர்வு உண்டு கலங்கி நிற்காதே. காலம் ஒரு நாள் கை கொடுக்கும் கவலைப்படாதே, உன் கடமைக்கொரு கலங்கும் தீர்வு உண்டு கலங்கி நிற்காதே. தோல்விகளை கண்டு தம்பி கலங்கக்கூடாது, தொடர்ந்து வரும் வெற்றிகளால் மயங்கக்கூடாது. அனுபவமே நமக்கு ஒரு வெற்றி தானடா, இதை அறியாமல் நடந்து கொண்டால் தோல்விதானடா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.